இந்த புத்தகத்தை முழுமையாக வாசிக்கிறதுக்கு ஒரு ஆழமாக வாசிக்கிறதுக்குரிய சந்தர்ப்பம் கிடைக்குமோ அந்த ஒரு சூழல்தான் நல்ல உலை நேமக்கமாக வந்து வாசிக்கக்கூடியது காரணம் ஊராட்சி தேர்தல் நடைபெற்று சூழல் காரணமாக ஆனால் இந்த முறை வாசிக்க திறமை எனக்கு குறிப்பாடு உயிர்களை வந்து நாங்கள் திசை உண்மையாக வந்து வாசிக்க ாக எங்களுடைய அரசியல் பார்வையிலே

அரசியல் அவை கூட அரசியலுடைய ஆதிக்கம் அதனுடைய அழுத்தங்கள் மாற்ற கட்டிருக்க முடியாது அதுக்கு அதுக்குரிய அழுத்தங்கள் என்பது பொதுவாக இலங்கை தீர்க்கும் கூட அந்த விளக்கத்தின் அடிப்படையில்தான் தமிழ் தேசிய மக்களிடையோம் அப்படிப்பட்ட அரசியல் போட்டித் தன்மை இன்னும் உச்சமடைந்திருக்கின்ற அறிக்கையில் அதனுடைய ஒரு விடையமாக நாங்கள் ஒரு இன வடிவுரைக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் அனுபவித்த அந்த அந்த இன அமைப்புக்கு பிற்பாடு அந்த அரசியலை கையாளுவது எப்படி என்பதை பற்றி நாங்கள் ஆழமாக சிந்தித்து வருகின்றோம் அதனுடைய ஒரு முக்கியமான விடயமாகத்தான் தமிழர்கள் நிலவரத்தை இருக்கக்கூடிய கல்தொழிலாளர்கள் கல்தொழிலாளர்கள் கொடுக்கின்ற பிரச்சனை அந்த வகையிலே இந்திய மீனவர்கள் தமிழ்நாட்டில் இருந்து வந்து வட மாகாணத்தில் இருக்கக்கூடிய படத்தொழிலாளர்களுடைய தொழிலை அளித்து நாளாந்தம் வந்து ஆயிரக்கணக்கிலே அந்த படங்கள் வந்து இங்க எங்களுடைய மீனவர்களை தொழிலை அடித்து வருகிறது கண்ணுக்கு முன்னாலே முடியும் அதை எதிர்ப்பு வந்து மிகவும் கடினமான தொழிலை வேலை என்றால் எங்களுடைய மக்களுடைய நேரடி பாதிப்பு தெரிய அந்த ஒரு மக்களும் அடைந்து கொண்டிருக்க இன்னொரு வட்டத்துல வந்து இந்தியாவுக்கும் போட்டியாக இருக்கக்கூடிய சீன

எங்களுடைய தொழில் மிக்க பாதிக்கப்படும் போது இறுதி இலவசங்கள் குற்றச்சாட்டை முன்வைத்தாலும் கூட அதை நிரூபிக்கக்கூடிய வகையில் இது நிலைக்கும் எங்களுக்கு ஆவணமயப்படுத்தப்பட்ட எந்த ஒரு சார்ந்த சாட்சியம் அந்த வகையில்தான் உங்களுடைய இந்த பேசக்கூடிய இருப்பை உறுதிப்படுத்ததற்கு இந்த வல்லரசர்கள் ஊடாக வரக்கூடிய அதனுடைய ஆதிக்க செயற்பாடுகள்

அந்த வகையில் வந்து சீனாவுடைய விசேஷமாக விசேஷமான வருகை என்பது இந்த புத்தகம் உங்களுடைய இந்த எங்களுக்கு அதனுடைய ஆழம் அதனுடைய ஆபத்து முழுமையாக விளங்கிவிடக்கூடியதாக இருக்கிற உங்களது புதற்கான வந்து நாங்கள் நன்றி புரோகம் எங்களுடைய

இலங்கை தீவை பொறுத்தவரை விசேஷமாக தமிழ் தேசத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்தியாவுக்கும் முன்னுரிமை வழங்கி ஆக வேண்டும் என்னென்ன நகரங்களுக்கு வந்து இலங்கை தீவு ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு பிரதேசம் என்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள அதை நாங்கள் வெளிப்படையாக இந்தியா சீனாவிலே வந்து சீனாவுக்கு பிரச்சனையா இருந்தால் சீனாவை அதுக்காக வந்து கண்ண மூடி கொண்டு எதிர்க்கோடம் என்ற ஒரு நாங்கள் ஆனால் எங்களுடைய மக்கள் எங்களுடைய மக்களுடைய இருப்பு எங்களுடைய மக்களுடைய உரிமைகள் சார்ந்த படையிலே அந்த வேலை நிகழ்ச்சிகளாலே பாதிக்கப்படுவதாக இருந்தால் அந்த இக்காய் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் கூடாது அது ஏறாக இருந்தாலும் அதை நாங்கள் வெளிப்படையாகவே வந்து விமர்சிக்க வேண்டும் கணிசமான அடிப்படையில் ஆனால் நாங்கள் வெளிப்படை தன்மையாக வந்து ஒரு தலைப்பை விமர்சிப்பதாக இருந்தால் அது ஆதாரமாக இருந்தோம் அதிலே நாங்கள் மிகவும் கவனமாக இருக்கின்றோம் அந்த வந்து இந்த இந்த நூல் சொத்து நூலிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற கணிசமான விடயங்கள் அன்னராஜா அவர்கள் அவருடைய பேச்சில வந்து திரமாக இந்த நூலிலே குறிப்பிடப்பட்ட விடயங்களை எடுத்துக்கூடிய மேலதிகமாக வந்து அதை இன்னும்

நீங்கள் சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய இந்த ஆபத்து கடத்த நிலம் இல்லை ஒரு ஆபத்து உருவாக இருந்தால் ஒட்டுமொத்த தமிழ் தேசத்திலே இருந்த ஒரு கேள்விக்கு ஒரு விடயமாக நிச்சயமாக பொருளாதாரம் வந்து கடற்கரை மிகப்பெரிய அளவில் வந்து தங்கியிருக்கின்றது அந்த வகையில் தொடர்ந்து உரையாடல்கள் உங்களுடைய இந்த நிர்வாகம் வந்து

தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடத்தொழிலாளர்கள் இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய பெண் தொழிலாளர்கள் அதன் உடைய செயல்பாளர்களாலே படுகின்ற கஷ்டங்களை அந்த பாதிப்புகளை நேரடியாக வந்து விளங்கப்படுத்துவதற்கும் ஒரு பெரிய மட்டத்தில் வந்து அந்த செய்வதற்கும் இந்திய அரசு சந்தர்ப்பத்தை கொடுத்தாங்க தங்களுக்கு உதவினால் நாங்கள் ஒத்துழைப்பு ஆனால் அந்த இந்திய மீனவர்களுடைய பெங்களுடைய கடலுக்குள்ளே செயல்பாடுகள் உடனடியாக மீட்பாட்ட பற்றியாகும்

சந்திிக்காமல் ஏழை சந்தித்தது கொடுங்குடைக்கக்கூடிய புத்த சாஸ்திர அமைச்சரை

உங்களுடைய அந்த பங்களிப்புக்கு நன்றிகளை நடத்திவிடுங்க